உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே, வணக்கம். சைவ பெருமக்களால் பெரிதும் போற்றப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் திருநீலகண்ட நாயனார். இவர் சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்தவர். சிவ அடியார்களின் மீது மிகவும் அன்பும் பண்பும் கொண்டவர். தாம் செய்கின்ற திருவோடுகளில் சிறந்த ஓடு எது என்று பார்த்து அறிந்து அடியவருக்கு இலவசமாக வழங்குவதுதான் இவருடைய தொண்டின் முக்கிய அம்சமாக வெளிப்பட்டது. அடியவர்க்கு செய்யும் தொண்டு ஆண்டவனுக்கு செய்வதாக கொள்ளும் அந்த அன்பு உள்ளம் கொண்ட அவர் எப்பொழுதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் இவருக்கு இந்த மந்திரச் சொல்லே பெயராகி இவரை எல்லோரும் திருநீலகண்ட குயவனார் என்றே அழைத்தனர். ஆயினும் சிற்றின்பத்தில் சற்று எளியவராக காணப்பட்டார். ஒரு நாள் அவர் மனைவி அறிகின்ற பொழுது மனைவிக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. உடனே அவரை சமாதானப்படுத்த திருநீலகண்டர் முற்பட்டார். அவர் வெகுண்டு எழுந்தார். அவள் சொன்னது, தீண்டுவர் ஆகின் எம்மை திருநீலகண்டம் என்று கடிந்துரைத்தாள். எம்மை தீண்டாதீர் என்று கடுஞ்சொற்களாச் சொன்னார். திருநீலகண்டரும் அன்றையிலிருந்தே மனைவியை தொடுவது கிடையாது. மற்ற பெண்களையும் மனத்திலும் நினையாமல் வாழ்ந்து வந்தார். அந்த சிறிய வீட்டில் அந்த இளம் வயதில் கணவனும் மனைவியுமாக இருந்தாலும் உடன் உறங்குவது இல்லை என்று இருவரும் சபதமேற்றுக் கொண்டனர். அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டே வாழ்ந்துவிட்டார்கள். பல ஆண்டுகள் கழிந்தன. இந்த விவரம் அயலார் அறியும் வண்ணம் சிவபெருமான் கருணை உள்ளத்தோடு ஒரு வயதான சிவ அடியார் போல் தோற்றம் பூண்டு நேரே குயவனார் திருநீலகண்டத்தர் வீட்டுக்கு வந்து நின்று தான் கையில் உள்ள திருவோட்டை அவரிடம் கொடுத்து, கவனமாக வைத்து கொள்ள வேண்டியது உன் கடன், நான் திரும்பி வந்து கேட்கின்ற பொழுது நீ அதை தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள், மதிப்புமிக்க அந்த திருவோடு எது கேட்டாலும் கொடுக்கும், ஆகவே கவனம் கவனம் என்று சொல்லிக்கொண்டு சென்று விட்டார். திருநீலகண்டர் அந்த திருவோட்டை மிக கவனமாக ஒரு பெட்டியிலே வைத்து பூட்டி அதை அவள் மனைவியும் நோக்கும் வண்ணமாக பூட்டிவிடுகிறார்.
அப்பொழுது சிவபெருமான் அந்த திருவோடு மறையும்படி செய்துவிட்டார். சிறிது நேரம் கழித்து சிவபெருமான் திரும்ப வந்து திருவோட்டை திருநீலகண்ட குயவனாரிடம் கேட்க, அவரும் அந்த திருவோடு வைத்திருந்த பெட்டியை திறக்கின்றார். அந்த சிவனடியார் கொடுத்த திருவோடு அங்கே காணவில்லை. அதிர்ந்து போனார், நிலை தடுமாறினார் திருநீலகண்டர். அதற்கு பதில் வேற நல்ல திருவோடு தருகிறேன் என்று எவ்வளவு சொல்லியும் அந்த சிவனடியார் ஏற்க மறுத்துவிட்டார். அவர் சொன்னது, என்னுடைய திருவோட்டின் மகிமையை நான் உன்னிடம் மிக கவனமாக சொல்லியும் பாதுகாக்காமல் நீயே அதை திருடிக்கொண்டு பொய் சொல்கின்றாய் என்று சொல்லிவிட்டார். தான் திருடவில்லை என்று பலமுறை சொல்லியும் அந்த அடியவர் கேட்க மறுத்துவிட்டார். பிறகு சற்று நேரம் கழித்து, சரி, அப்படியே நீ சொல்வது உண்மை என்றால் உன் மனைவியை அழைத்து கொண்டு எனக்கு இங்கே உள்ள திருப்புலீச்சுரம் கோயில் எதிரில் உள்ள குளத்தில் வந்து நின்று சத்தியம் செய்து கொடு என்று சொல்லி புறப்பட்டார். எல்லோரும் அவர் பின்னடியே சென்றார்கள். அந்த குளத்திற்கு அருகிலே வந்தவுடன் எல்லோரும் சூழ்ந்திருந்தனர். அன்பர்களே, இந்த திருக்குளத்திற்கு வியாகரபாத தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆதியில் இங்கே வியாகரபாதர் திருப்புலீஸ்வரத்தில் தங்கியிருந்து சிவபெருமானுக்கு தில்லைவனக்காட்டிலேயே இருக்கின்ற மலர்களையெல்லாம் பறித்து பூஜை செய்ததாக பெரும் வரலாறு ஒன்று இருக்கின்றது. ஆக எல்லோரும் வந்துவிட்டனர். இப்பொழுது அந்த திருநீலகண்ட குயவரை பார்த்து, நீ சொல்வது உண்மை என்றால், திருவோட்டை நீ திருடவில்லை என்றால் உன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு இந்த குளத்தினில் மூழ்கி எழுந்திருக்க வேண்டும் என்றார் அந்த அடியவர். திருநீலகண்டர் திகைத்தார். அது இயலாது ஐயா. ஏன் இயலாது என்று அடியவர் கேட்க, எல்லோர் முன்னணியில் கைகூப்பி தான் செய்த தவற்றை திருநீலகண்டர் ஒப்புக்கொண்டு, அதற்கு ஏற்பட்ட அந்த சத்தியத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தொடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி, என் திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றபடியால் என் உயிர் போயினும் என் மனைவியை என்னால் தொட முடியாது என்று சொல்லி, அருகே குளத்தின் அருகே மிதந்து கொண்டிருந்த ஒரு குச்சியை பிடித்து இருவரும் மூழ்கி எழுந்தனர். அவர்களின் முதுமை கோலம் மறைந்து இளமை கோலம் பூண்டனர். ஆகையால் தான் இந்த குளத்திற்கு இளமை ஆக்கினார் குளம் என்று பெயர். சிவனடியாரும் மறைந்துவிட்டார். ரிஷப வாகனத்தில் உமாதேவியோடு காட்சி தந்து அந்த தம்பதிகளுக்கு முக்தி தந்தார் என்று வரலாறு முடிகிறது.
இந்த வரலாறு சுந்தரருக்கு மிகவும் பிடித்தது என்று சொல்லப்படுகிறது. காரணம், இது போன்ற அழகிய மனைவியை அருகிலே வைத்துக்கொண்டு சிவன் மேல் சத்தியம், அதாவது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்ற ஒற்றை மந்திரத்திற்கு தன் வாழ்நாளையே இருவரும் அர்ப்பணித்தார்கள் என்ற காரணத்தினால்தான் தான் பாடிய திருத்தொண்டர் தொகையிலே முதல் தொண்டராக திருநீலகண்டத்து குயவனாரை நினைவுபடுத்தி இருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அன்பர்களே, நான் சிதம்பரத்தில் இப்பொழுது தங்கியிருக்கின்றேன் என்றபடியால் இந்த பதிவுக்கான அந்த இடத்தை தேடிச் சென்று உங்களுக்காக அந்த திருப்புலீச்சுவரம் கோயிலையும் அந்த இளமைநாக்கனார் குளம் என்று சொல்லப்படுகின்ற வியாக்கிரபாத தீர்த்தம் என்ற திருப்பேர் உள்ள அந்த குளத்தையும் நீங்கள் பார்க்கும் வண்ணம் பதிவு செய்திருக்கின்றேன். பார்த்து மகிழுங்கள். நீங்கள் காணும் இந்த திருக்கோயிலின் பெயர் திருப்புலிச்சரம். இது சிதம்பரத்தில் உள்ளது. இது மிகவும் தொன்மை வாய்ந்த சிவன் கோயிலாகும். நீண்ட வரலாறு இத்திருக்கோயிலுக்கு உண்டு. இத்திருக்குளத்திற்கு வியாக்கிரபாத தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் ஆற்றிய தொண்டு நாம் அனைவரும் அறிவோம். அவர்களின் விருப்பத்தின் பேர்தான் இன்றும் தில்லையில் சிதம்பரத்தில் திருநடனம் புரிந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர். அன்பர்களே, சுந்தரர் அருளிய திருத்தொண்டர் தொகையில் வரும் முதல் நாயன்மார் திருநீலகண்டர் இங்குதான் சிவ அருளை பெற்றார். இந்த குளத்தில் மூழ்கிதான் திருநீலகண்டரும் அவரது மனைவியாரும் இறையருள் பெற்றனர். இருவரும் வயோதிக பருவம் நீங்கி இளமை தோற்றம் பெற்றனர். மெய்யன்பர்களே, திருநீலகண்ட குயவனாரின் குருபூஜை தை மாசத்தில் விசாக நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. திருநீலகண்டர் தவறு செய்தார், மனம் வருந்தினார், சிவனிடம் தன்னை ஒப்படைத்தார். சிவபெருமான் தருணம் பார்த்து அவரை ஆட்கொண்டார். அந்த கருணையை சிவன் நம்மீதும் நிச்சயம் காட்டுவான் என்று சொல்லி திருந்தி வாழ விரும்பும் அடியவர்களுக்கு என்றும் துணையிருப்பான் சிவபெருமான் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.